மே டு நவம்பர் வந்து வரலை. அது இனிமேல் பர்மிஷன் வந்தால் வரும். இப்போ டிசம்பர் 2013.
இதெல்லாம் போட்டு வச்சிருங்க.
ஆமாம், இப்போ நடப்பு டிசம்பர் நவம்பர் இப்போ தானே முடிஞ்சு.
டோக்கன்.
இல்லை, மாதம் மாதம் அவங்க கொடுத்தாலும் சொல்கிறாங்க, நான் மாற்ற எப்படி கொடுத்துக்கலாங்க. இல்லை, இருக்கட்டுங்க, ஒரு 200 ரூபா சேர்ந்து கொடுத்துக்கலாம். சும்மா 100 150 கொடுக்கறதுக்கு ஒரு 1000 500 கொடுத்தா நல்லா இருக்கும். அதனால் இருக்கட்டும். காலை நம்ம என்னன்னா மார்ச் கடைசியில் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாதம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக என்னை இந்த சட்டமன்றத்தை உறுப்பினராக அறிவித்து, வேட்பாளராக அறிவித்து உங்கள் அன்போடு ஆதரவோடு தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பின்னால் நம்முடைய தொகுதியை பொறுத்தளவிற்கு நான் அதை சொல்லி ஆக வேண்டும். நம்முடைய தொகுதியை பொறுத்தளவிற்கு தேர்தல் காலத்திலே நானும் பல்வேறு பகுதிகளுக்கு வருகின்ற பொழுது வாக்குறுதிகளை கொடுத்தோம். அந்த வாக்குறுதிகளை இன்றைக்கு 100% நானும் நிறைவேற்றி இருக்கின்றேன் உங்களுடைய அன்போடு என்று இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே ஓட்டு கேட்க வருகின்ற பொழுது யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்களோ அதையெல்லாம் குறித்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு தவறாமல் அனைத்து பகுதிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அரசினுடைய நிதியிலிருந்து மாண்பு அம்மா அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதிக்கு நிறைவேற்றியிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களுடைய அன்போடு எஞ்சியிருக்கின்ற மற்ற காலங்களிலும் உங்களுக்காக நான் நீங்கள் உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதிலே உங்களோடு இருந்து பாடுபடுவேன் என்ற நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு திட்டங்கள் கொடுத்திருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் நீங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.